தமிழக முதல்வர் அவர்கள் அன்னர் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழே சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு கழிவுநீர் அகற்று வாகனம் வழங்கும் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ப நூறு பயனாளிகளுக்கு அன்று வந்து அந்த வாகனங்களை வழங்கினார். தமிழக அரசின் கழிவுநீர் சுத்திகரிப்பு துறையில் இருக்கக்கூடிய ப வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் அல்லது தற்காலிக ஊழியர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் தற்காலிக ஊழியர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட கூப்பிட்டு பேங்க்கில் லோன் வாங்கிப்பான்னு சொன்னோன்னா இந்த வாகனத்தை கொடுத்துருக்கலாம். மாறாக தமிழக அரசு டிக்கி என்ற தனியார் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போடுது. இந்த டிக்கியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டிங்கன்னா Dalit Indian Chamber of Commerce and Industry. ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட கூப்பிட்டு நீ பயனாளிகளை ஐடென்டிஃபை பண்ணுன்னு சொல்கிறது ஒரு அரசோட வேலை இல்லை. அரசு நினச்சா பயனாளிகளை ஐடென்டிஃபை பண்ண முடியாதா? ஸோ ஃபஸ்ட்டு முறைகேடு. அந்த டிக்கி நிறுவனத்தில் இயக்குநராக இருப்பவரோட பேர் வந்து திரு ரவிக்குமார் நாரா. அவர் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர். அங்கு இது போல சுத்திகரிப்பு தொழிலாளிகளை ஏமாற்றி பல பல்வேறு மோசடி வேலைகளில் ஈடுபட்டவர் தான் அந்த ரவிக்குமார் நாரா என்பவர். செல்வப்பெருந்தகை அவர்களும் அருண் அவர்களும் சேர்ந்து கொண்டு சுத்திகரிப்பு தொழிலாளிகள் என்ற பேரில் இன்றைக்கி ஒரு ஐம்பது பேரை வீட்டுக்கு அனுப்பி காலையில் ஒரு கடுமையான வீட்டை உடச்சி, வீட்டில் என் தாயார் அறுபத்தி எழுபது வயது அவங்களுக்கு தனியாக இருந்தாங்க. அவங்கக்கிட்ட உள்ளே பூந்து வீடுகளெல்லாம் உடச்சி பொருட்களை சூறையாடி வீடு முழுக்க மலம் கலந்த சாக்கடையை கொட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள்.
நீங்க வந்து ஆதரவா தெரிவிச்சுமே இப்போ இந்த அடக்குமுறையில எல்லாம் பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த துப்புரவு தொழிலாளர்களே தான். அவங்களுக்கு ஆதரவா ஒரு விஷயம் நீங்க பண்ணும்பொழுது அவங்களே உங்களுக்கு எதிரிகளா மாறதுக்கான காரணம் என்ன சார்?
அவர்கள் கூலிகள்மா. துப்புரவு தொழிலாளிகள் வந்து நான் குடியிருக்கிற வீடு கீழ்ப்பக்கத்தில் இந்த சந்தில் குடியிருக்கிறேன் என்று துப்புரவு தொழிலாளிக்கு எப்படிமா தெரியும்?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
விகடன் இணையதளம் முடக்கப்பட்டப்போ மத்திய அரசை எதிர்த்து திமுக அரசு வந்து ஊடகத்தோட கருத்து சுதந்திரத்தை நசுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு போராட்டங்களை தான் மேற்கொண்டாங்க. அதே ஒரு விஷயத்தை தான் அவங்க விஷயத்துல இன்னைக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த விஷயம் குறித்த பின்னணி என்ன அப்படின்றது குறித்த நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க சார்.
நான் சொல்கிறேம்மா. ஃபஸ்ட்டு விகடன் இணையதள முடக்கத்தோடு இதை ஒப்பிட முடியாது. இது வந்து கொலைவெறி தாக்குதல். இது இதை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன். எந்த பின்னணி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் இதோட மூன்று நிகழ்ச்சிகள் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழக முதல்வர் அவர்கள் அன்னர் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழே சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு கழிவுநீர் அகற்று வாகனம் வழங்கும் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ப நூறு பயனாளிகளுக்கு அன்று வந்து அந்த வாகனங்களை வழங்கினார். அந்த ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டியோட விலை அறுபத்தஞ்சு லட்ச ரூபா. ரெண்டாயிரம் லிட்ரு க்ளீன் பண்ணுற வண்டி ஒன்று, ஐயாயிரம் லிட்ரு க்ளீன் பண்ணுற வண்டி ஒன்று.
அந்த வாகனத்துக்கான விலையில் ஐம்பது சதவீதத்தை மானியமாக மத்திய அரசு அளிக்கிறது. மீதமுள்ள தொகையை வந்து பயனாளி கடனாக, வங்கி கடனாக பெற வேண்டும். அந்த வங்கி கடனும் வந்து வெறும் ஆறு சதவீதத்துக்கு ஆறு சதவீத வட்டியில் வந்து அந்த வங்கி கடனை வழங்குகிறார்கள். அந்த ஆறு சதவீதத்துலையும் கன்செஷன் இருக்குது. இந்த ஸ்கீம் எதற்காக என்று தமிழக அரசு அறிவித்தது என்றால், இந்த மாதிரி சுத்திகரிப்பு தொழிலாளிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவர்களில் நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்கார்கள், அவர்களோட வாரிசுகளை எல்லாம் தொழில் முனைவோர்கள் ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறோம்னு சொன்னார். அந்த திட்டத்தை தமிழக அரசு நினைத்தால் தமிழக அரசின் கழிவுநீர் சுத்திகரிப்பு துறையில் இருக்கக்கூடிய ப வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் அல்லது தற்காலிக ஊழியர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் தற்காலிக ஊழியர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட கூப்பிட்டு பேங்க்ல லோன் வாங்கிப்பான்னு சொன்னோன்னா இந்த வாகனத்தை கொடுத்துருக்கலாம். மாறாக தமிழக அரசு டிக்கி என்ற தனியார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போடுது. இந்த டிக்கியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Dalit Indian Chamber of Commerce and Industry. இந்த டிக்கி என்ற நிறுவனமே பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் நிறுவனம். அந்த தனியார் நிறுவனத்தை கூட தமிழக அரசு ஒப்பந்தம் போடுது. அந்த ஒப்பந்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி வண்டி தர்றோம், பயனாளிகளை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி கொடுங்க அப்படின்றது தான் அந்த ஒப்பந்தம். இதுவே ஃபஸ்ட்டு முறைகேடு. ஏனென்றால் அந்த டிக்கி ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட கூப்பிட்டு நீ பயனாளிகளை ஐடென்டிஃபை பண்ணுன்னு சொல்கிறது ஒரு அரசோட வேலை இல்லை. அரசு நினச்சா பயனாளிகளை ஐடென்டிஃபை பண்ண முடியாதா? ஸோ ஃபஸ்ட்டு முறைகேடு. அந்த டிக்கி நிறுவனத்தில் இயக்குநராக இருப்பவரோட பேர் வந்து திரு ரவிக்குமார் நாரா. அவர் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர். அங்கு இது போல சுத்திகரிப்பு தொழிலாளிகளை ஏமாற்றி பல பல்வேறு மோசடி வேலைகளில் ஈடுபட்டவர் தான் அந்த ரவிக்குமார் நாரா என்பவர். அந்த ரவிக்குமார் நாரா டிக்கி நிறுவனம் சார்பாக தமிழக அரசோடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திருக்கிறார். அந்த ஒப்பந்தத்தின்படி டிக்கி நிறுவனம் பயனாளிகளை ஐடென்டிஃபை பண்ணி தமிழக அரசுக்கு கொடுக்கும். தமிழக அரசு அவங்களுக்கு இந்த லோனை கொடுக்கும். இதுதான் ஸ்கீமு. இதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், ஜென் கிரீன் என்ற ஒரு புதிய நிறுவனம் தொடங்கப்படுகிறது. இது வந்து அரௌண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த நிறுவனம் தொடங்கப்படுகிறது. அதாவது தமிழக அரசோட நாங்கள் அந்த பயனாளிகளை ஐடென்டிஃபை பண்ணி தர்றோன்ற ஒப்பந்தம் போட்ட பிறகு ஜென்கிரீன் நிறுவனம் தொடங்கப்படுகிறது. இந்த ஜென்கிரீன் நிறுவனத்தில் யார் பார்ட்னர்னு கேட்டிங்கன்னா, இந்த ரவிக்குமார் இயக்குனர்னு கேட்டிங்கன்னா இந்த ரவிக்குமார் நாரா ஒரு இயக்குனர், திரு செல்வ பெருந்தகை, தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் அண்ணன் மகன், அவர் பேர் எனக்கு டக்குன்னு நினைவில்லை, அண்ணன் பேர் ராதாகிருஷ்ணன், அவரோட மகன், அவங்க ரெண்டு பேரும் அதில் இயக்குனர். இப்போது கவர்மெண்ட்டு பயனாளிகளுக்கு வண்டி தருது இல்லைங்களா, இவங்க ஒரு ஜென்கிரீன் நிறுவனத்தை தொடங்குறாங்கன்னு சொல்கிறேன். இந்த ஜென்கிரீன் நிறுவனத்தோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுத்திகரிப்பு வாகனங்களை இந்த பயனாளிகள்கிட்டேருந்து வாங்கி வாங்கினா வாங்குறது இல்லை, அக்ரிமெண்ட் போட்டு உன் வண்டியை நான் மெயின்டைன் பண்ணி தரேன், உனக்கு மாதம் மாதம் இவ்வளோ பணம் தரேன், அந்த வண்டியை நீ இவங்களுக்கு வாடகைக்கு விட்டுறணும். வாடகைக்கு விட்டுட்டு, ஏன்னா அந்த சுத்திகரிப்பு வாகனத்தோட பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, மெட்ரோ வாட்டர் எப்போ கூப்பிட்டாலும் போய் நீங்கள் அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு வேலையை செய்யணும், வண்டியை மெயின்டைன் பண்ணணும், டீசல் கரெக்டாக பார்க்கணும், க்ளீனிங் ஒர்க் பண்ணணும், அண்டு வண்டியை மெயின்டைன் பண்ணணும், டிரைவர் கிளீனர் இதெல்லாம் அப்பாயின்ட் பண்ணணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். இதை வாகனத்தை பெறும் ஒரு சுத்திகரிப்பு தொழிலாளியால் செய்ய முடியாது. ஸோ இந்த ஜென்கிரி நிறுவனம் என்ன சொல்றதுன்னா, மெட்ரோ வாட்டரு கூட நீங்கள் ஒப்பந்தம் போடுறீங்க, நீங்கள் ஏன் கூட ஒப்பந்தம் போடுங்க. மெட்ரோ வாட்டர் உங்களுக்கு பணம் தரதில்லை, இந்த சுத்திகரிப்பு பணிக்கு பணம் தரதில்லை, அந்த பணத்தை ஒரு பொது கணக்கில் போடுங்க. அந்த பொது கணக்கை நாங்கள் ஆப்ரேட் பண்ணுவோம். நாங்கள் ஆப்ரேட் பண்ணி இந்த வண்டிக்கான மெயின்டெனன்ஸு, டீசல் செலவு, இந்த எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம். உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது பேருக்கு இந்த வாகனங்கள் வழங்கப்பட்டன. நான் இந்த திட்டமே மோசடின்னு சொன்னேன். ஏன் திட்டம் மோசடின்னா, நான் தொடக்கத்திலே குறிப்பிட்ட மாதிரி தமிழக அரசே பயனாளிகளை கண்டறிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த தனியார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டது தப்பு. அதற்கு பிறகு பார்த்தா இந்த ஜென்கிரீன் நிறுவனத்தை செல்வ பெருந்தகை அவரோட அண்ணன் பையன் பேரில் தொடங்கியிருக்கிறார். இது போக இந்த வாங்கிய பயனாளிகளில் நூற்றி முப்பது பேர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்கள். அவர்கள் உண்மையான சுத்திகரிப்பு தொழிலாளிகள் கிடையாது. பல பேர் வழக்கறிஞர்கள், பல பேர் குற்றப்பின்னணி கொண்டவர்கள். ஆக இந்த திட்டமே ஒரு மோசடியான திட்டம் என்று நான் ஒரு மூணு ஸ்டோரி பண்ணியிருந்தேன். அந்த அது வந்து அந்த ஸ்டோரி வந்து விசாரணையாகி சிபிஐ விசாரணைக்கு சென்றால் செல்வ பெருந்தகை நூறு சதவீதம் சிறைக்கு செல்வார். இது போக இவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களும் சென்னை மாநகரத்துறை காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்களும் மிக நெருக்கம். ஸோ திரு செல்வ பெருந்தகை அவர்களும் அருண் அவர்களும் சேர்ந்து கொண்டு சுத்திகரிப்பு தொழிலாளிகள் என்ற பேரில் இன்றைக்கி ஒரு ஐம்பது பேரை வீட்டுக்கு அனுப்பி காலையில் ஒரு கடுமையான வீட்டை உடச்சி, வீட்டில் என் தாயார் அறுபத்தி எழுபது வயது அவங்களுக்கு தனியாக இருந்தாங்க. அவங்கக்கிட்ட உள்ளே பூந்து வீடுகளெல்லாம் உடச்சி பொருட்களை சூறையாடி வீடு முழுக்க மலம் கலந்த சாக்கடையை கொட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இது திரு செல்வ பெருந்தகை மற்றும் அருண் அவர்களின் தூண்டுதலில் நடக்கப்பட்ட நடத்தப்பட்ட தாக்குதல் என்று பார்க்கிறேன்.
இதை வந்து ஆரம்பத்தில் நான் ஏன் விகடனோட ஒப்பிட்டேன் அப்படின்னா, விகடன் இணையதளம் வந்து சமூகத்துக்கு ஆதரவான ஒரு போஸ்ட் வெளியிடுறாங்க. அதை அடக்குமுறை பண்ற விதத்துல தான் வந்து அந்த அதை அந்த இணையதளத்தை முடக்கிற ஒரு வேலையை மத்திய அரசு பண்ணாங்க. இப்போ நீங்களும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டுல தான் இந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க. ஆனா உங்களை வந்து அடக்குமுறை பண்ற விதத்துல திமுக அரசு இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்காங்க அப்படின்றனால தான் விகடனோட ஒப்பிட்டேன். இப்போ நீங்க வந்து ஆதரவா தெரிவிச்சுமே இப்போ இந்த அடக்குமுறையில எல்லாம் பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த துப்புரவு தொழிலாளர்களே தான். அவங்களுக்கு ஆதரவா ஒரு விஷயம் நீங்க பண்ணும்பொழுது அவங்களே உங்களுக்கு எதிரிகளா மாறதுக்கான காரணம் என்ன சார்?
அவர்கள் கூலிகள்மா. துப்புரவு தொழிலாளிக்கு வந்து நான் குடியிருக்கிற வீடு கீழ்ப்பக்கத்தில் இந்த சந்தில் குடியிருக்கிறேன் என்று துப்புரவு தொழிலாளிக்கு எப்படிமா தெரியும்? இவர்களையெல்லாம் அதுவும் வந்து ஒரு வாணி ஸ்ரீ ஜெயக்குமார்னு நினைக்கிறேன், அவர் காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் செல்வ பெருந்தகையின் ஆதரவாளர், தன்னை வழக்கறிஞர் என்று அழைத்துக் கொள்கிறார். அவங்க தான் இந்த ப்ராட்டஸ்ட்டை லீடு பண்ணி ரோட்டில் ஊர்வலமாக வந்து என்னை பற்றிய புகைப்படங்களை எல்லாம் பதாகைகளாக வைத்துக்கொண்டு அவர் தான் இதை லீடு பண்ணி கொண்டு வர்றாரு. ஒன்று, செல்வ பெருந்தகைக்கும் சரி, இந்த வாணிஸ்ரீ ஜெயக்குமாருக்கும் சரி, துப்புரவு தொழிலாளிகளுக்கும் சரி, என் வீடு எங்கே இருக்குன்னு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மூணு மாதம் தான் ஆகுது இந்த வீட்டுக்கு குடி போய். இந்த வீட்டின் முகவரியை நான் எங்கேயுமே பதிவு செஞ்சது கிடையாது. அந்த வீடு சமயம் போனது மூணு மாதம் தான். இன்னொன்று எவ்வளோ நாள் அங்கே இருக்க போகிறேன்றது எனக்கே தெரியாது. அதனால் அந்த அட்ரஸை நான் எங்கேயுமே கம்யூனிகேஷன் பண்ணல. ஸோ நிச்சயமாக இது காவல்துறை இந்த முகவரி அவர்களுக்கு அளித்து தான் இது வந்திருக்காங்க. துப்புரவு தொழிலாளிகள் பாவமா, அவர் கூலி கொடுத்தாங்கன்னா வந்து அவங்க செய்ய போகிறாங்க. அவர்கள் அம்புகள் எய்தவர்கள் யார் என்பதைத்தான் காவல்துறை கண்டறியணும்.
இப்போ சட்டத்துறையில வந்து உங்களை அச்சுறுத்துற விதத்துல உங்களை கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ வீட்டையும் சூறையாடிட்டாங்க, தொடர் வழக்கு போட்டு இப்போ வீட்டையும் சூறையாடிட்டாங்க.
தொடர் வழக்குகள். ம்
பல விதத்துல உங்களை அச்சுறுத்திட்டே இருக்காங்க. அடுத்ததான அந்த அச்சுறுத்தல் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? எப்படி தயாராகி இருக்கீங்க சார்?
பவித்ரா, இன்னைக்கு நடந்த தாக்குதலே வந்து என்னுடைய தாயார் உயிரிழந்திருப்பார். வீடு கதவு உடையுது. எங்கள் அம்மா வந்து நம்ம நிறுத்திடலான்னு நினச்சி கை இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஏதோ இதில் வந்து எங்கள் அம்மா சரி நம்ம நவுந்துடலான்ட்டு நவுறாங்க. கதவு உடஞ்சி கீழே விழுது. எங்கள் அம்மா நவராமல் இருந்தாங்கன்னா அம்மா மண்டை மேலே விழுந்துருக்கும். வயதானவர், ஏகப்பட்ட வியாதி இருக்குது உடம்புல, அம்மா செத்துருப்பாங்க. நான் கிளம்பும் போது தான் இந்த தாக்குதல் நடத்துகிறவங்க வர்றாங்க. என் வண்டியை பார்த்துட்டு வண்டி மேலே கல்லை விட்டு எறிகிறாங்க. நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா நான் இன்றைக்கி உயிரோடு உங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பேனான்றது தெரியாது. ஸோ என்னுடைய உயிருக்கும் குடும்பத்தாரின் உயிருக்கும் கடும் அச்சுறுத்தல் மற்றும் தாக்குதலுக்காகத்தான் இந்த விஷயமே ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனால் உயிருக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. இதை எப்படி எதிர்கொள்கிறதுனா இனிமேல் தான் காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுக்கிறது என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும்.
தொடர்ந்து பல ஆதாரங்களை வந்து இந்த அரசு எந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறை பண்றாங்க அப்படின்னு வீடியோ வெளியிட்டு ஜாகிர் ஹுசேன் அவர்கள் இப்ப இறந்ததை நம்ம பார்த்திருப்போம். இதுக்கு முன்னாடி ஜகபர் அலி அவரும் வந்து ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டு உயிரிழந்ததை நம்ம பார்த்திருப்போம். தொடர்ந்து உங்க விஷயத்திலையும் உயிருக்கு அச்சுறுத்தல் பண்ற இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வீடியோ ஏதாவது வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
எப்படி வீடியோ புரியலம்மா எனக்கு?
என் உயிருக்கு வந்து திமுக அரசால் அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு
ஏம்மா இவ்வளோ தூரம் ஊடு பூந்து அடிச்சிருக்கிறாங்க, இதுக்கு நான் தனியாக வர வீடியோ வெளியிடுமா? ஊடு பூந்து அடிச்சதே என்ன காலி பண்ணுறதுக்கு தானே?
இல்ல, வீடியோ வெளியிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. நீங்க இன்னும் எதுவும் பண்ணாம இருக்கீங்களே சார்?
வீடியோ வெளியிட்டவங்கெல்லாம் செத்து தாம்மா இருக்காங்க.
அதனால் நான் வீடியோ வெளியிட்டால் மட்டும் உயிரோடு இருப்பேன்றதுக்கு இந்த அரசில் எந்த உத்தரவாதமும் இல்லை. வீடியோக்கள் உங்கள் உயிரை காப்பாற்றாது. இவர்களிடம் சரணடைவது மட்டும்தான் உங்கள் உயிரை காப்பாற்றும்.
சரணடைகிறதுக்கான பேச்சுவார்த்தை தான் உங்ககிட்ட நடக்குதா சார்?
இல்லை, என்கிட்ட பல முறை என்கிட்ட பேசியிருக்காங்கம்மா. இப்போ இல்லைம்மா, பல முறை பேசியிருக்காங்க. என்கிட்ட தூது விட்டுருக்காங்க, அமைதியாக இருங்க, பேசாதீங்கட்டுலாம் என்கிட்ட பல முறை பேசியிருக்கிறாங்க. நான் நிறுத்தவில்லை. இன்று இது இதுவரை வந்திருக்கிறது. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் இனிதான் முடிவெடுக்கணும்.
இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்க என்ன பண்ண போறீங்க சார்?
இப்போ இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கலான் இருக்கேன். அண்ட் அடுத்த கட்டமாக என்னோட ஜேர்ன்
இல்ல உங்க அட்ரஸ் கொடுத்ததுக்கே காவல்துறை சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அவங்க கிட்ட போய் நீங்க நியாயம் கேட்கறதில்ல.
வேறு என்ன வழி பவித்ரா? இன்றைக்கி செய்தியாளர்கள் நிறைய பேர் கேட்டாங்க, சார் போலீஸ் தான் பண்ணுதுன்றீங்க, அங்கே போய் புகார் கொடுக்கணும், வேறு என்ன ஆந்திரா போலீஸ் நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? சிஸ்டம் இதுதான். இல்லை கேரளா போலீஸில் கொடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். என் வீட்டு ஜூரிஸ்டிக்ஷன் கீழ்ப்பாக்கு போலீஸ் ஸ்டேஷன், கீழ்ப்பாக்கில் தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்றது தெரியும் எனக்கு, தெரிஞ்சு கொடுக்க தான் போகிறேன். வேறு என்ன வழி? நடவடிக்கை எடுக்கலாம் நீதிமன்றத்தை அணுகுவதை தவிர ஒரு குடிமகனுக்கு என்ன வழின்னு சொல்லுங்கள். நீங்கள் ஜகபர் அலி எடுத்துக்கங்க, ஜாகிர் ஹுசேன் எடுத்துக்கங்க, போய் கலெக்டர் ஆஃபீஸில் இந்த ஆட்சியை அகற்றுவது ஒன்றுதான் வழி.
இல்ல இந்த அடக்குமுறை இப்படி நீண்டுகிட்டே இருந்தா என்னதான் சார் இதுக்கு தீர்வு?
இன்னும் ஒரு வருஷம் பல்ல கட்சின்னு பொறுத்துக்கணும், வேறு வழியே கிடையாது. இந்த ஆட்சி அகல்வதை தவிர வேறு வழியே இதற்கு கிடையாது. பொறுமையாக இருந்து தான் ஆகணும். அதுக்குள்ள எத்தனை உயிர்கள் இன்னும் போகிறது என்பது எனக்கு தெரியவில்லை.
இப்போ துப்புரவு தொழிலாளர் விஷயத்துல ஊழல் வந்துருச்சு, ரேஷன் கடையில ஊழல், அடுத்ததான் இந்த டாஸ்மாக் ஊழல் வந்து அமலாக்கத்துறை வெளிப்படையா அறிவிப்பு வெளியிட்டு கூட எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்களே சார். இதை வந்து இதற்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக ஏதாவது முயற்சிகள் நீங்க எடுக்கிறீங்களா சார்? அழுத்தம் கொடுக்குற விஷயத்துல
நான் ஏற்கனவே அறப்போர் இயக்கம் இது இந்த ரேஷன் ஊழல் தொடர்பாக ஆதாரங்களை வெளியிட்டதோடு அல்லாமல் புகாரும் அளித்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறையை டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக விரிவான சோதனைகள் நடத்தி விரிவான பத்திரிகை செய்தியை அமலாக்கத்துறை வெளியிட்டது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து இந்த அமலாக்கத்துறையின் செயல்பாடுகளை பொறுத்தவரை பின்னணியில் அரசியல் இருக்கிறது என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை வைத்து உள்ளபடியே நடவடிக்கை எடுக்கிறார்களா அல்லது திமுகவோடு பேரம் பேசுவதற்கு இதை பயன்படுத்தி கொள்கிறார்களா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அதில் பின்னாடி பெரிய அரசியல் கணக்குகள் இருக்கும்,
கள்ள உறவு நல்ல உறவு இதெல்லாம் இருக்கு.
பெருசா பெரிய அரசியல் கணக்குகள் இருக்கும். இன்றைக்கி ஒரு மைனாரிட்டி அரசாக மத்திய அரசு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆந்திரா முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு மற்றும் பீகார் முதல்வர் திரு நிதிஷ்குமார் ஆகியோரின் ஆதரவில் தான் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை பீகாரில் தேர்தல் வேறு வருகிறது, ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டு அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய தேர்தலில் திரு நிதிஷ்குமார் அவர்கள் ஆதரவை வாபஸ் வாங்கக்கூடிய சூழல் வந்தால் ஒரு ஃபால் பேக் அரேஞ்ச்மெண்ட்டு பிஜேபிக்கு வேணும். அந்த நேரத்தில் இந்த வழக்கை பயன்படுத்தி திமுகவின் ஆதரவை பதினெட்டு பத்தொன்பது எம்பிங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன், திமுகவின் ஆதரவை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம். அரசியல் அப்படித்தானே இயங்கும். அது நீங்கள் இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, காங்கிரஸும் இதை செய்யும், பிஜேபியும் இதை செய்யும். ஸோ அதனால் இது டாஸ்மாக் ஊழலில் நடவடிக்கை இருக்குமா அல்லது இது பேரம் பேசுவதற்கான ஒரு வழியா என்பதை நாம் பொறுத்திருந்தோம் பார்க்கணும்.
ஆளுங்கட்சியின் அடக்குமுறை குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி பவித்ரா.